மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
விடிஞ்சிருச்சா? மணி எத்தனை? 4 மணி ஆச்சா? பனிக்கு அதுக்கும் நல்லா தூக்கமாக வருது. யாருமே எந்திரிக்கல, நம்ம மட்டும் எதுக்கு எந்திரிக்கணும்? இந்த குந்தாணி எந்திரிக்கிறான்னு பார்ப்போம். முதல்ல பேசாமல் படுத்துருவோம். பழைய வரைக்கும் எட்டி பார்த்துட்டு வருவோம் போய். இந்த ராகுல் பாரு எப்படி படுத்து கிடக்கான, அவங்க அப்பா மேலே ஏறி ஏறி படுக்கிறியான், பெட்லேயே படுக்க மாட்டேன்றியா. போய் பார்ப்போம். குந்தாணி எந்திரிச்சு வாசல் வச்சுக்காராண்டு வாசல் வச்சா கம்முன்னு வந்து படுத்துருவோம். வேலையை பார்க்கட்டும், நம்ம எந்திரிக்காத மாதிரி தூங்கிடணும் பேசாம. என்ன வாசல் தெளிக்கல, கோலமும் போடல, இன்னும் எவ்வளோ எந்திரிக்கலையா? நம்ம மட்டும் நெலிசு வாத்தியா அந்த வீட்டில் வந்து எந்திரிச்சு வேலை செய்யறதுக்கு? நீங்கள் நம்மளும் பேசாம படுத்துக்குருவோம். என்னதான் செய்யலாம் பார்ப்போம். பேசாம கம்முன்னு சத்தம் இல்லாமல் படுத்துக்கிறோம். இப்படியே போனா போதும் போனா போதும்னு சொல்லி நம்ம காலையில எந்திரிச்சு வேலை பார்த்தோம்னா நம்மளே அப்படியே அடிமையாக்கி விட்டுருவாளுங்க. எந்திரிச்சு வேலை செய்யட்டும், நீங்க கம்முன்னு படுத்துக்கிறோம். 2 நாள் அப்படி படுத்துக்கிட்டோம்னா மூணாவது நாள் குந்தாணி பழைய மாதிரி எந்திரிச்சு வேலை செய்யும். ஏதோ வேலை செய்வா, நம்ம கூட மாட போய் சப்போர்ட் பண்ணலான்னு பார்த்தா மொத்த வேலை நம்ம தலையிலே கட்டுறாளுங்க. சும்மா சொன்னாங்க, எதையுமே பழக்கப்படுத்தக்கூடாது. பழக்கப்படுத்திட்டோம்னா அவள் நாளைக்கு அப்புறம் நம்மளே எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாளுங்க. நம்ம பழைய மாதிரி இருக்கணும்.
விடிஞ்சிருச்சு போல இருக்கு. கறி கடைக்கு போகணுமே. பரம நல்லா தூங்குறா போலயே, கொரட்டையில இப்படி தூங்குறா. சரி சரி தூங்கட்டும். டாக்டர் வந்து செவரொட்டி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு. கல்யாணத்துலேயே போனாதான் கிடைக்கும், லேட்டாக போனால் கிடைக்காது. நம்ம சொல்லி வேற வைக்கல, முதல்ல போய் வாங்கிட்டு வந்துருவோம். மேடம் தூங்குறப்ப கூட ஸ்டைலா தான் தூங்குவாரு. அப்படியே கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு பயங்கரமா தூங்குவா. இவ கூட சேர்ந்து என்னையும் கண்ணாடி போட்டு தூங்க வைக்கிறா. குட்டி பையா, அப்பா போய் உனக்கு செவரொட்டி வாங்கிட்டு வரேன், நல்லா தூங்குங்க, அம்மா கூட சேர்ந்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
ம். என்ன மாமா தூங்கலையா? எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க நடிச்சாமத்துல.
உனக்கு இது நடிச்சாமாமா? விடிஞ்சிருச்சு, நீ தூங்கு, நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு வரேன்.
கடைக்கா? இந்நேரம் எந்த கடைக்கு மாமா போறீங்க? மணி எத்தனை மாமா?
மணி 5 மணி ஆகும்.
இந்த டயத்துல எந்த கடை மாமா இருக்கும்? டீ கீ சாப்பிட போறீங்களா? அம்மா எந்திரிச்சிருப்பாங்க மாமா, அவங்ககிட்ட சொன்னா டீ போட்டு தருவாங்க.
ஐயோ மக்கு, நான் எதுக்கு இந்நேரம் டீ சாப்பிட போறேன்? டாக்டர் உன்னை வந்து செவரொட்டி சாப்பிட சொன்னார்ல, அதான் போய் எடுத்துட்டு வரலான்ட்டு போறேன். அது சீக்கிரமா போனாதான் கிடைக்கலன்னா கிடைக்காதுல்ல.
அதுக்காக எதுக்கு மாமா தூக்கத்தை கெடுத்து இந்நேரம் போறீங்க? அம்மா கிட்ட சொன்னா தெரிஞ்சவங்ககிட்ட யார்கிட்டயாவது சொல்லி வைப்பாங்கல்ல.
அப்பா நான் எதுக்கு இருக்கேன், இங்க தானே இருக்கேன் ஒரு மாசம். என் குட்டி பையனுக்கு எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். சும்மா அத்தையவே சொல்லிக்கிட்டு இருந்தா நாளைக்கு என் கூட சண்டைக்கு வர மாட்டானா? நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ தூங்கி ரெஸ்ட் எடு.
சரி சரி சரி, போய் வாங்கிட்டு வாங்க. போய் வாங்கிட்டு வந்து கொடுத்து கூட கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுங்க மாமா.
ஆ சரி, நீ தூங்கி ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு வரேன்.
மாமா நம்ம மேலேயும் பாப்பா மேலேயும் பாசமாக தான் இருக்காரு. நம்ம தான் புரிஞ்சுக்கிறாம மாமாக்கு நம்ம மேலே பாசம் இல்லைன்னு நினச்சிட்டோம்.
மணி எத்தனை? ஆத்தாடி 5:20 ஆகி போச்சா? என்ன இந்த பிள்ளை இன்னைக்கு எந்திரிக்கலையா? அண்ணா யாரு மிஸ்டு கால் வேற பண்ணியிருக்காங்க? யாரு?
அக்காதையும் பண்ணியிருக்கு, என்னன்னு தெரியல. போனை போடுவோமா? நேரம் தூங்கிருக்கும்ல. சரி சரி தூங்கிருக்கோம். கொஞ்சம் நேரம் கழிச்சு வாச கசலம் தொலைச்சி விட்டு டீயே குடிச்சு கூட போடுவோம். ஃபோன் போட்டிருக்கு, என்ன நேரம் போட்டுச்சுன்னு தெரியல. மிஸ்டு கால் பார்க்கறத சொல்லி கொடுத்தா பாருங்க. அது எத்தனை மணிக்கு வந்திருக்கு என்னன்னு பார்க்க சொல்லி கொடுக்கல, அது தெரியல நமக்கு. நைட் கூப்பிட்டுச்சா இல்லை விடிய காலில் கூப்பிட்டுச்சா? விடிய காலில் கூப்பிட போகுது, ராத்திரி கூப்பிட்டுருக்குமோ என்னமோ. நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துட்டோம்ல. சரி வேலையை பார்த்துட்டு கூப்பிடுவோம். நேரம் பாவம் தூங்கிக்கு இருக்கும். அது வேறு ராத்திரி கூப்பிட்டுருக்கோம், நம்ம நேரம் எழுப்பி விட்டோம்டா தூக்கம் கலைஞ்சிருவோம். அதுக்கு ஏற்கனவே அதுக்கு சைனீஸ் இருக்கு, அதுக்கு சீக்கிரம் எழுந்திரிச்சா சேராது. அப்பா கடவுளே, இன்னைக்கு நாள் நல்லபடியாக போகணும். போய் வேலையை ஆரம்பிப்போம். ஏ இந்த அடிக்கிற பனியில் தண்ணியில் கையை வச்சா கையெல்லாம் சில்லுன்னு இழுக்குது, அப்படியே வயசு கட்டில் வச்ச மாதிரி இருக்கு. அப்புறம் என்ன செய்ய? நீ அந்த பிள்ளையும் பச்சை பிள்ளை கார பிள்ளை, நீ சீக்கிரம் பார்த்து நல்லது எந்திரிக்கும். உடம்பு முடியலையே நம்ம படுத்து கிடக்கோல. விளக்கமாறு குண்டான் கோலம் இப்போ எனக்கு வேணும், எடுத்துட்டு வா. யாரு எம்பிட்டு மண்ணு கிடக்கணும். இந்த பிள்ளை வாசல் நல்லாவே கூட்டாத அவ்வளோ இருக்கு. சும்மா அந்த குப்பையை மட்டும் கூட்டி ஆகிட்டு கோலத்தை போட்டுரும் போல. பூரா மண்ணா படைஞ்சு கிடக்கு, கூட்டவே கஷ்டமா இருக்கு. குனியாம அப்படியே நிம்மதிக்கே வேலை செய்யறது, அது மொத்தமாக அப்புறம் கடைசியில் வேலை செய்யறப்ப கஷ்டமா இருக்கு. அன்னாடு செய்யறப்ப செஞ்சா ஈஸியா இருக்கும்ல. இந்த காலத்து பிள்ளையில வேலை வாங்குறதுக்குள்ள நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம் போல இருக்கு. யாத்தாடி ஒரு வாரம் வேலை செய்யல, இன்னைக்கு குனிஞ்சு வாசலை கூட்டணும்னு எங்க வரும் இந்த முதுகுரை எப்படி வலிக்குன்னு அந்த கூட்டினதுக்கு இந்த வாசலை. அதுக்கு தான் எதையுமே ரெகுலராக செய்யணும் போல, பழக்கப்படுத்தினாலே எதுவும் ஒரு வாரம் அந்த விட்டோனையும் சோம்பேத்தன ஆனோன்னையுமே உடம்பு வழங்க மாட்டேங்குது பாத்தியா? என்ன தண்ணி கொஞ்சமா வருது, மோட்டரில் தண்ணி ஏற்றி வைக்கலையா? ஒரு வேலையை கூட உருப்படியா செய்யாதுங்க போல. ராத்திரிலே தண்ணி ஏற்றி வைக்கணும்ல, விடிய காலை காரணம் ரெண்டு போயிடுச்சுன்னா என்ன செய்யறது? கொஞ்சோண்டா வருது. இது வாரு ஐஸ் கட்டிக்குள்ள கையை விட்ட மாதிரி இருக்கு, விறு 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 விறுன்னு. தாடி சரி தொளிச்சு விடுவோம். தொளிச்சு விட்டுட்டு கோலத்தை போட்டு விட்டுட்டு போய் முதல்ல ஒரு டீயை போட்டு குடிக்கணும். அப்பதான் மூளையே வேலை செய்யும். இல்லாட்டினா ஒன்றும் செய்ய முடியாது குளிருக்கு. அதுதான் பிள்ளைகளுக்கு சுதாரி புள்ள, ராத்திரிலே மோட்டரை போட்டு வைக்கணும், ஒரு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சு போடணும். காலையில எழுந்திரிச்சுன்னா ஒரு டீயை போட்டு விசுக்கு விசுக்குன்னு வேலையை பார்க்கலாம். இப்போ எந்த வேலையும் செய்ய மாட்டேங்குது. ராத்திரி சாப்பிட்டு அப்படி அப்படியே தூக்கி போட்டு போய் படுத்துருக்குது. என்னத்தை செய்ய? பரமெல்லாம் அங்கே டெலிவரி முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நல்லா வணக்கணும். இல்லாட்டினா சும்மாவே என் மதினி பொம்பளை ஆயிரத்துக்கு குறை சொல்லணும். இல்லாட்டினா எனக்கமாலும் சொல்லிக்கிட்டு அவளை சும்மா நொய்யு நொய்யுன்னு இருக்கும். சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டு விடுவான். முதுகுல வலிக்குது. தன்னால் பனிக்குள்ள உட்காந்துக்கிட்டு பெரிய கோலம் போடாட்டினா நீ மார்கழி வரதுச்சுன்னா பெரிய பெரிய கோலம் போடணும் எப்படியும். இப்போ கார்த்திகை மாதம் தான் ஒரு சின்ன சின்ன கோலத்தை போடுவோம். ஆல போல் வேலை போல் ஆளும் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. நாள போல் ரெண்டு போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. பதில் கூறு நடி கண்ணம்மா. போதும்ல இந்த கோலம் பத்தாதா அன்னைக்கு? தலையாய கடமையை முடிச்சாச்சு. நீ போய் டீயை போட்டு முதல்ல குடிக்கணும். அதை குடிச்சாத்தே நல்ல மூளை நரம்பெல்லாம் வேலை செய்யும். ஏய் ஆத்தே, என்ன ஒத்த பாத்திரம் கூட இல்லாம பூராத்தி இப்படி விளக்க போட்டு வச்சிருக்கு. அட கடவுளே, இதை சாப்பிட்டேன் போட்டுக்குங்கன்னு பார்த்தேன். இருக்கிற மொத்த இடத்தையும் இங்கே போட்டு வச்சிருக்கு சிங்குக்குள்ள. இப்படி பாத்திரத்தை என்னைக்கு நான் விலைக்கு எடுக்க, இதை விலைக்கு எடுத்து டீ போட்டு கொடுக்குங்குள்ளேயே விடிஞ்சு போயிடும். காலையிலோட போய் டீ குடிச்சு வந்துடலாம் போல இருக்கு. இந்த வேலை செய்யறதுக்கு இந்த பிள்ளை எனக்கு மாடல் கிச்சன் மாற்றி கொடுங்க, மாடல் கிச்சன் மாற்றி கொடுங்கன்னு இந்த வெண்ணிலா. நான் பாட்டுக்கு பாய அடுப்படி நல்லாத்தே இருந்துச்சு. இந்த பிள்ளை நம்ம பெரிய புளி மாதிரி தான் சுத்த சுத்தமாக வச்சுக்கிற மாதிரி எனக்கு மாடல் கிச்சன் வேணும் வேணும்னு சொல்லி நல்லா இருந்த கிச்சனில் என்னத்தையும் மாட்டி விட்டுட்டு போயிருச்சு. பூராத்தையும் இருந்த இடமே தெரிய மாட்டேங்குது. பூராத்தையும் அங்கிட்ட அங்கிட்டு தூக்கி வச்சிருக்கு. நீ எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி சமைக்கும் போதும் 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 ஆகி போயிடும்.
அதுக்கு அடுப்படிக்குள்ளே ஏறி விட்டோம்னா நாளைக்கு நம்ம தான் உட்காந்துருக்கணும், பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளை இந்த ஒரு வாரம் சமைச்சிட்டு போய் படுத்துக்கிடுச்சு. இந்த இது கூட நம்ம எங்கிட்டு போய் வேலை செய்யறது? இப்படி போட்டு வச்சிருக்கு. ஒசக்கமாக வேறு இருக்கு இந்த அடுப்படி, நமக்கு எட்ட விட்ட மாட்டேங்குது. சோறு ஊற வடிங்க, இதில் வளர்க்க முடியும். தூக்கி போட்டு அவங்க வெளியில் வச்சு வளர்க்க வேண்டியது. ஒருநாள் கூத்துக்கு மீசையை வச்சேன் மேடையிலன்னு இந்த பிள்ளை தன்னால சமைச்சு தள்ளுற மாதிரி தான். எனக்கு அடுப்பை மாற்றி கொடுங்கண்டுச்சு, அடுப்புக்கு மேலே அதிகமாக சிமிலியை போட்டு கொடுங்கண்டுச்சு, என்ன நினைச்சி மாற்றி கொடுங்கண்டுச்சு. பூராத்தி அந்த மனுஷன் பாவம் செஞ்சு கொடுத்தாரு. பார்த்தா அதுக்கு கவோட பூரா மாற்றி கொடுத்துருக்காரு. எம்பிட்டு வேலை அந்த அடுப்படிக்கு மட்டும் 4 லட்சம் செலவாயிருக்கு. இம்புட்டு காசு செலவு பண்ணி என்ன பிரச்சனை? ஒரு எச்சி தட்டை கூட கழுவாம போட்டு வச்சிருக்கு. என்னத்த சொல்ல, பூரா வெட்டி முறிக்கிற சூற புளிய மாதிரி தான். நான் அதை கழிச்சு போடுவேன் இதை கழிச்சு போடுவேன், கடைசியில் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டேங்குது. நம்ம தலையில தான் வந்து முடியுது எல்லாம். நான் அப்பயே சொல்கிறேன், இந்த அடுப்படி ரெடி பண்ணுறப்பையும் கொஞ்சம் ஒசக்கத்தை கம்மி பண்ணுமா, ஏன் ஒசக்கத்துல அது பத்தாதுண்டு தூக்கி போடணும் தூக்கி போடணும்னு சொல்லி போட்டு இப்போ பாரு ஒரு வேலை செய்ய முடியுதானு. சும்மாவா சொன்னாங்க சின்ன பிள்ளைங்க வல்லாம வீடு வந்து சேராதுன்னு. இதுக்கு பேச்ச கேட்டுக்க ஆடுனதுக்கு ஒரு வேலைக்கு இரு வேலை, ஓத்துறதுக்கு 3 வேலை எனக்கு. அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வந்து போட்டு வளர்க்க, அப்புறம் இங்கே இருந்து அங்கே தூக்கிட்டு போக. இந்த மனுஷன் வேற எந்திரிச்சிட போறாரு, தோட்டத்துக்கு போகணுவாரு, டீ போட்டு கொடுக்க சொல்லுவாரு. உசுக்குன்னு முதல்ல அந்த டீ பாத்திரம் முக்கியமானதை மட்டும் கழுவிக்கிட்டு போய் முதல்ல டீயை போடுவோம், அப்புறம் வந்து கூட வளர்க்குவோம், அப்புறம் என்ன செய்யறது.
அக்கா நீங்க இங்கதான் இருக்கீங்களா?
ஆமாப்பா கார்த்தி, என்னப்பா இந்நேரத்துக்கு எந்திரிச்சிட்டீங்க?
கடைக்கு போயிட்டு வந்தேன்.
என்னப்பா இன்னும் எந்திரிச்சுன்னா கடைக்கு போனீங்க? கையில என்னப்பா கவரு, கறி கவர் மாதிரி இருக்கு?
ஆமாத்த, செவரொட்டி எடுத்துட்டு வந்தேன் போய். அன்னைக்கு டாக்டர் அதான் கொடுக்க சொல்லியிருக்காரு. செவரொட்டி, பீட்ரூட், கேரட் இப்படி இந்த மாதிரி ரத்தம் ஊறுற பொருளாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. லேட்டா போனா கிடைக்காதுல்ல, அதான் 5 மணிக்கு வந்துட்டு போயிட்டேன்.
ஏன்பா இந்த பனிக்குள்ள நேரம் போறேன்னு ஏன் கூட சொல்லியிருந்தா நான் கூட போய் வாங்கிட்டு வந்திருப்பேன்லப்பா.
எத்த யாருக்காக செய்யறேன்? என் குழந்தைக்காக தானே செய்யறேன். அதுல என்ன இருக்கு? இதுல இருக்குத்த 4 மயிலொட்டி வாங்கி வந்துருக்கேன். அவங்க புஷ்பா அக்காவுக்கும் செஞ்சு கொடுங்க, பரமுக்கும் செஞ்சு கொடுங்க, 2 பேரும் சாப்பிடட்டும் ஃபர்ஸ்ட்.
அத்தை இங்கே இருக்காங்களா? நான் போய் கிச்சனில் தேடிக்கிட்டு இருக்கேன். பரவாயில்லப்பா கார்த்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இடையில ஒரு 10 நாளா நீங்க பேசாம அவ ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா, வீட்டுல சாப்பிட மாட்டேன்ட்டா, தூங்க மாட்டேன்ட்டா. எனக்கு மனசு ரொம்ப வருத்தமா போச்சு. எப்பயும் இதே மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
எத்த அதெல்லாம் எப்பயும் சந்தோஷமா தான் இருப்போம். நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. புருஷன் முன்னாடி கூட கோவம் வர்றது சண்டை வர்றதுலாம் சகசம் தானே. அதெல்லாம் நீங்களாம் தாண்டி தானே வந்திருப்பீங்க. இதுக்கெல்லாம் நீங்களாம் வந்து இது பண்ணலாமா? நீங்க தான் தைரியம் சொல்லணும் பரமுக்கு.
பரவாயில்லப்பா தம்பி, பரமுக்கு மட்டும் இல்லாம புஷ்பாவுக்கும் சேர்த்து கொண்டு வந்திருக்கீங்கல்ல, அவர் பெருந்தன்மையா இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. நான் கூட அப்படிதான் நினைச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்க செவரொட்டி வாங்கிட்டு வந்தீங்க, பரமுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ என்னமோ, எப்படி அவளுக்கு மட்டும் வச்சு கொடுக்குறது, புஷ்பா பிள்ளை இருக்கேன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் அவங்க யார்த்த? அவங்களும் எனக்கு அக்கா மாதிரி தானே. அப்புறம் அவங்கள விட்டு எப்படி எடுத்துட்டு வருவேன் நானு? எனக்கு தெரியாது, அவங்களும் மாசமா இருக்காங்கல்ல.
பரவாயில்ல, இந்த கார்த்தி பையன் நல்லா பையலாதான் இருக்கேன். நான் கூட என்னமோ நினைச்சேன், பேருக்கு தான் அக்கான்னு சொல்றேன்னு பார்த்தேன். நம்ம மேல உண்மையிலேயே பாசமா தான் இருக்கேன். பரவாயில்லையே, இந்நேரம் போய் எடுத்து வந்திருக்கேன். பரம மேல உனக்கு எவ்வளவு அக்கறை, பரவாயில்லையே. நமக்கு ஒரு புதுசு இருக்காரு, கோட்டை விட்டு தூங்குறாரு, எந்திரிச்சோன்னே டீயை குடிச்சோன்னு தோட்டத்துக்கு ஓடி போயிடுவாரு. கொஞ்ச நேரம் அக்கறை இருக்கா, இருக்கட்டும், இந்த மனுஷனை போய் கவனிச்சுக்கிறேன். சரிப்பா சரிப்பா, இந்த வந்துடுறேன்ப்பா. அந்த பால் யானத்தை மட்டும் கழுவிட்டு வந்து டீயை போட்டு தரேன்ப்பா உங்களுக்கு. அது கொண்டு போய் அங்கே வச்சிருங்க, கிச்சனில் வச்சிருங்க, அந்த எடுத்துட்டு வந்துடுறேன் பால் பாத்திரத்தை கழுவி.
சேர்த்து சேர்த்து நம்ம கிச்சன்ல வச்சிடுறேன். ஒன்றும் அவசரம் இல்லை. நீங்க மெதுவா கழுவி மெதுவா டீ போடுங்க.
கடவுளே, எப்பயுமே என் மகளும் மருமகனும் அதே மாதிரி என் மகனும் என் மருமகளும் இதே மாதிரி ஒற்றுமையா இருக்கணும்.
இந்த ராசவாண்டி பையன் கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாம இருக்கான். தம்பியெல்லாம் எப்படி இருக்கு? அவன் பாரு, அந்த பிள்ளை பாவம் மாசமா இருக்கு, கூட மாட இருந்தோம், ஒரு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்தேன் செஞ்சோம், ஒன்றும் கிடையாது. தோட்டத்துக்கு போக வேண்டியதே வர வேண்டியதே, எப்போ பார்த்தாலும் மன்னார் கணக்கத்தேன் தோட்டத்துலேயே தான் கிடைக்கும். அந்த பிள்ளைங்க ஆசை வசையெல்லாம் இருக்கும், ஆயிரம் இருந்தாலும் அடுத்த விட்ட பிள்ளையா இருந்தாலும் அது நம்ம உள்ள மாதிரி தானே. அவனை சத்தம் போடணும் கூப்பிட்டு முதல்ல. ஆனா அவங்க அப்பா அதில் கட்டிக்காரு. நான் மாசமா இருக்கும்போது அதெல்லாம் எனக்கு சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தாங்கினாரு. அவங்க அப்பையும் பத்தி கொஞ்சம் கூட இல்லை. இவன் என்ன வயலோ தெரியல, ஒரு ஊரும் இல்லை ஒரு வாரம் இல்லை. இந்த காலத்து பையில எப்படியெல்லாம் பொண்டாட்டியை பாத்துக்கிறாங்க. இவன் எதுக்கு லாய்க்கு கிடையாது. வாச தொலைச்சிட்டாளுகளா, கோலம் போட்டாளுகளா என்னன்னு தெரியல. கோலம் போட்டாளுகளா? யாரு அங்கம்மா ஓட்ட கோலமா இருக்கு, காவி பொடியெல்லாம் போட்டிருக்கா. ஏன் சின்ன வண்ணானா அவ தானே ஒரு வாரம் கோலம் போட்டு கிடந்தா, இன்னைக்கு போடலையா? அங்கம்மா அங்கம்மா டீ எடுத்துக்கு வா. சமந்த அரை மணி நேரம் எந்திரிச்சிருக்கோம், என்னன்னு தெரியல, இன்னும் காணா. நல்லா தூங்குது ஓல, பனிக்கு அதுக்கும் குளிருக்கு. அது வேற ஊருக்கு போற முடியுது, அது போயிடுச்சு நல்லாவே இருக்காது. அவன்கிட்ட கருப்பி ஆட்ட சொல்லணும், சொல்லி இருக்க வைப்போம். அவன் சொன்னாத்தையும் கேட்கும், நம்மளாம் சொன்னா கேட்காது. காப்பி எட்டு முட்டு நேரமாச்சு, என்ன சின்ன விழிங்கானா பெரிய விழிங்கானா என்னதையும் செய்யறாளுங்க. என்னடி நீ இங்கிட்டு இருந்து வர பாத்திரத்தை தூக்கிட்டு, நான் அடுப்புக்குள்ள இருக்குன்னு சொல்லி காப்பியை கொண்டு உட்காந்துருக்கேன், எதுக்கு வெளியே போய் வைக்கிருக்க? பிறகு வெளியே போய் விளக்காம என்ன செய்யறது? அந்த அடுப்படி எட்டவும் இல்லை ஒண்ணும் இல்ல. அந்த பிள்ளை நான் அன்னைக்கே சொன்னேன், ஒசக்கத்தை கம்மியா போட சொல்லுமா போட சொல்லுமாண்டு. இந்த பிள்ளை மாடல் ஆக்குச்சுன்னு ஒரு நிமிடம் தூக்கி போட்டுக்கிட்டு அது ஒரு வேலையும் செய்ய முடியல, வைக்க முடியல, எட்டவே மாட்டேங்குது. அப்படி ரெண்டு வாரம் சோல்டர் ஊரா வலிக்குது, முக்கால் இக்காலே போட்டு வேலை செய்ய முடியும் போல. அவளுக்குலாம் என்ன தெரியும், அவ வாச்ச கெடுக்கிட்டு உன் புருஷன் ஆடுறியானே அந்த பிள்ளை கேட்டுச்சுன்னு சொல்லி. பேசாம முதல்ல இருந்து அடுப்படி நல்லாத்தான் இருந்துச்சு, மாத்தி அமைக்கிறாங்களா மாத்தி. அதனால கொண்டு போய் வெளியே கொண்டு போய் வேலைக்கு எடுத்துட்டு வரேன். அப்ப இன்னும் டீ போடலையாக்க? டீ எங்கிட்டு போடுறது? ஒரு பாத்திரம் இல்லையே, இருக்கிற பாத்திரத்தை பூரா எடுத்து சிங்குக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க. ஒரு பால் பாத்திரம் இல்ல, ஒரு டம்ளர் இல்ல, அம்புட்டி தூக்கி விளக்குறதுல ஓட்டுக்காக. அப்புறம் எங்கிட்ட டீ போடுறது? டீ அடுப்படி மொசுன்னு போட்டுக்கிட்டு அடுப்பை வைக்கிறதா? அவன் போய் பால் பாத்திரம் அதுக்கு முக்கியமான மட்டும் விலைக்கு எடுத்துட்டு வந்துட்டு டீயை போட்டு நீ போய் விளக்கணும். என்ன அவன் பூராத்தி அப்படியே ஓட்டு போய் தூங்கினாலாக்கும்? ராத்திரியே பண்டா பாத்திரம்லாம் விளக்கி வைக்கணும் தெரியாதா? கூறு கட்டவ துண்டு துண்டு அப்படியே போட்டு முறைக்க வச்சுட்டு போயிட்டாலாக்கும். ஒரு பாத்திரம் விளக்கல, ஒன்றும் செய்யல, மோட்டாருக்கு தண்ணி ஓடல, ஒன்றும் செய்யாம அப்படியே போய் படுத்துட்டாங்க. காலைல வாசலுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி வரல. நீ அந்த மேனாமணிக்கு அப்புறம் அப்படித்தான் வேலை செய்வா? அவ வேலை செய்யறதே பெரிய விஷயம். அவ நம்ம மாதிரி எல்லாம் பார்த்து பார்த்து செய்ய போறா. பொம்பளை ராத்திரி தூங்குறப்ப அடுப்படியில பாத்திரத்தை போட்டு தூங்கக்கூடாது, பூரா விலைக்கு வச்சுட்டு தான் தூங்கணும். ராத்திரி லட்சுமி தேவி வந்து பாப்பா, அடுப்படி மொசுன்னு கிடந்தா சீண்டு போயிருவா. இதை நம்ம சொன்னோம்னா குத்தக்காரன் வந்துவாங்க, அந்த தம்பி சண்டைக்கு வரும், என் பொண்டாட்டியை வர சொல்றீங்க, இது நமக்கு தேவையா? நம்ம வேலை நம்மளே பார்த்துட்டு போயிடணும். அந்த பிள்ளை வேலை செய்யுன்னு சொல்லி தேவையில்லாம இப்படி வேலையும் செஞ்சு வெட்டியும் செஞ்சு இப்போ நமக்கு தான் கஷ்டமா இருக்கு.
என்ன அத்தை, என்னாச்சு? எதுக்கு சண்டை போட்டு கிடக்கீங்க ரெண்டு பேரும்?
சண்டையெல்லாம் போடலடா ஐயா, நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம். ஒண்ணும் இல்லப்பா, இந்த பிள்ளை வெண்ணிலாத அடுப்படியை பூரா மாடலா போடுறேன்னு சொல்லி போட்டு பழைய அடுப்படி அப்புறம் மாற்றி விட்டுருச்சுல. அந்த கப்போர்டு கிப்போர்டு பூரா புதுசா போட்டு போட்டு எல்லாத்தையும் ஒசக்கமா போட்டு வச்சிருச்சு. அதை நம்ம வளர்த்திக்கு அதில் நின்று பாத்திரத்தையும் கழுவ முடியல, ஒன்றும் முடியல, எட்டி எட்டி கழுவுற மாதிரி இருக்கு. அதை ஒரு முக்கால் காலி செஞ்சு விட்டு தான் கழுவணும். அதனால வெளியில விட்டு கழுவிட்டு வரேன்னு சொல்லிக்கிருக்கேன். அப்போ தண்ணி டீ போடல இருந்துச்சு, இப்பதான் பாத்திரத்தை கழுவிட்டு வரேன்னு. நம்மளால அதை கழுவ முடியாது, தோல் வலிக்கும் பயங்கரமா தோல் ரூறான்.
இதுக்கு தான் சண்டை போட்டு கிடக்கீங்களா? அது ஒண்ணும் இல்ல, அவங்க வந்து மாடர்ன் கிச்சன் போட்டிருக்காங்கல்ல, அதனால ஹைட் தூக்கி போட்டிருப்பாங்க. அடியில டிஷ்வாஷரு வாஷிங் மிஷின் எல்லாம் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி ஹைட்டா வச்சிருந்திருப்பாங்க.
வாஷிங் மிஷினே அங்க குளிக்கிற ரூம் கிட்ட போட்டு வச்சிருக்கோம்லப்பா, அதை கொண்டு போய் அடுப்படிக்குள்ள போய் போடுவாங்க?
வாஷிங் மிஷின் மட்டும் இல்ல, அது தேவைப்பட்டாங்க வைப்பாங்க. டிஷ்வாஷர் வைக்கிறதுக்காக அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க.
அது என்ன அது பட்டிசு வாசர்னா?
எத்த பாத்திரம் கழுவுற மிஷின் இப்போ துணி துவைக்கிறதுல வாஷிங் மிஷினு, அது மாதிரி பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்குள்ள வச்சிட்டோம்னா அது கழுவி கொடுத்துரும். அதுவே நல்லா சுடு தண்ணிலாம் போட்டு கழுவி காய வச்சு கொடுத்துரும்.
அது என்னடா பாத்திரத்துல கழுவி கொடுத்துருது? இது நாங்கடி கூத்தா இருக்கு. துணியத்தையும் துவைச்சு கொடுக்குதுண்டாங்க, இப்ப பாத்திரத்தையும் கழுவி கொடுக்குதாக்கும். என்னப்பா சொல்றீங்க? அதுவே கழுவி காய வச்சு கொடுத்துருமா? அது எப்படி அந்த மிஷினே?
ஆமாங்க, அதே எல்லாம் கழுவி கழுவி காய வச்சு கொடுத்துரும். நீங்க அப்படியே எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதுதான். அது என்ன ஒரு 50,000 அந்த மாதிரி வரும்.
நல்லா ஓடுறா. ஏற்கனவே பொம்பளைகளுக்கு துணி துவைக்கிற ஒரு மிஷினை கொண்டு வந்துட்டாங்க, துணி துவைக்க மாட்டேங்கிறாளுங்க. இப்ப பாத்திரம் கழுவுற ஒரு மிஷின் இருக்காங்க. விட்டா சோறாக்கி குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்கு. பொம்பளைகளுக்கு வேலையே இல்லை வீட்டுல. போ என்னென்னமோ வந்திருக்கு போலப்பா, நமக்கு ஒன்றும் தெரியல. அதெல்லாம் அப்படி காசு ஓட்டி யாரும் யூஸ் பண்ண போறா வாங்கி? அதெல்லாம் நம்ம ஊர்ல யாரும் வாங்க மாட்டாங்கப்பா.
எத்த நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. 50,000 ரூபா தானே, நான் உங்களுக்கு எடுத்து தரேன். இஎம்ஐ போட்டு எடுத்து தரேன். நான் சேலரி வாங்குறேன் இல்ல, அதை வச்சு நான் எடுக்கலாம். இன்னும் 2 நாள் உங்களுக்கு டிஷ்வாஷர் வாங்கி தரேன். இதுக்கப்புறம் நீங்க வெளியில மட்டும் கழுவிட்டு கிடக்காதீங்க, சும்மா இதில் வச்சு கழுவிக்குங்க. ஒரு சில பாத்திரத்தை மட்டும் நீங்க கையில கழுவிக்குங்க. இதில் வாஷ் பேஷன்ல டிஷ்வாஷர் ஒன்று வாங்கி கொடுக்குறேன். அதுக்குள்ள வச்சீங்கன்னா அது உங்களுக்கு எல்லாம் கழுவி கொடுத்துரும்.
ஐயோ அதெல்லாம் வேணாம்ப்பா, நம்ம சும்மா நம்ம வாட்டுக்கு எடுத்து போட்டு கழுவிக்கிறோம்ப்பா. சும்மா இருக்க நேரம் அதை எடுத்துப்பா அப்படி காசு ஓட்டு.
எத்த சும்மா இருங்க. நாளைக்கே பரம்புக்கு டெலிவரி ஆயிரும், புஷ்பாக்காவுக்கு டெலிவரி ஆயிரும். நீங்க குழந்தையும் பார்க்கணும், அவங்களையும் பார்க்கணும். எவ்வளவு வேலை செய்வீங்க? இதுல பாத்திரத்தை போட்டு கழுவிக்கிட்டு இருப்பீங்களா? அது வாங்கினா உங்களுக்கு ஒரு வேலை மிச்சம் தானே.
அப்புறம் என்ன எங்கம்மா உன் மருமை வந்து ஆசைப்பட்டு வாங்கி தரேன்றியா இல்ல? இப்படி மருமை யாரு கிடைக்கும் ஊர் உலகத்துல? வாங்கி கொடுத்தா வாங்கிக்கிறியா, வேணாம் இருக்க.
சரிங்க, நான் பரம்பு எந்திரிச்சாலும் போய் பார்க்குறேன்.
அதுக்கு இல்லத்த, அது கூட இந்த மதினி நம்மளாலும் சொல்லிக்கிருக்கோம். அங்க போய் காசு செலவழிச்சு தரியான் வச்சு தரியான்ட்டு. ஆமா, உன் மதினியார் இல்லைன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாளாக்கா, அவ பெரிய காரியக்காரி. பேசாம போடி போ, தீய போட்டு எடுத்துட்டு வா. ஹாய் வீடியோ பக்க சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. சாரிங்க, நேற்று கொஞ்சம் வெளியில போயிட்டனால என்னால் வீடியோ போட முடியல. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கு வீடியோ. முந்தா நாள் கேட்ட கேள்விக்கு எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்ங்க. இப்போ ஆன்சர் சொன்ன சகோதர சகோதரிகள் பேர் ரீட் பண்ணலாங்க. Muthamizh Selvi, Siva, Kutties, Raghava and Yazhini from Bangalore, Annai Priya, Mangaiyarkarasi, Divyaruban from Kerala, Sudha from Bangalore, Sudalai Vadivu from Kovilpatti, Chandru, Masilamani from Palani, Murugan, Mariammal, Viswa, Mary from Bangalore, Lakshmi from Coimbatore, Mariswari, Nagarani Arivazhagan from Mannargudi, Manoj from Kovai, Kavitha from Thiruparankundram. அவங்க குட்டீஸ் பேரு உதயகுமார், அருண்குமார். அன்பு சரண்யா, பழனிவேல் ஃப்ரம் கோவை. அவங்களோட பையன் பேரு சபரீஸ், மகள் பேரு Magizhini. Nivetha from Orathanadu, Manjula Viswanathan, Saravanan and Jayashree from Ammanur, Gopalakrishnan from Salem, Nandakumar from Kovai, Kaviyalatha from Krishnagiri, Jennifer from Chennai, Ganapathi, Kalidevi from Coonoor, Subbulakshmi from Sattur, Deepa from Kerala, Sangeetha from Pallikonda, Sivakami Arunachalam from Bangalore, Kanishka, Kansika, Kasinika, Mithran from Mannargudi, Leelavathi, Padma, Deva from Dindigul, Lakshmilatha from Kodambakkam, Umashankar, Muthumari from Perunali, Saravanakumar, Hemalatha, Ashwath, Krishnika Sri, Karthigai Priya, Vijay Ammu, Murugesan Priya from Trichy, ரமேஷ் தனம் மற்றும் திவ்யரூபன் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்க. இன்றைய கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? பரவாயில்லையே அங்கம்மா, நல்ல சட்டி ஊட்டி கழுவும் சோறாக்க வந்து லாகின் வார்த்தை நல்லா பேசுறாளே மூச்சு விடாம. என்னங்க மனசுக்குள்ளேயே பேசுறேன்னு சொல்லி சத்தமா பேசிக்கிட்டீங்க? நான் தமிழ்ல தானே பேசுறேன், அது கூட எனக்கு பேச தெரியாது. சரி சரி, நீ கேள்வி நீங்களே கேளுங்க, ஓவரா பேசிட்டீங்க. என்னங்கடியே நீங்க தான் கேள்வி கேட்பீங்களா? எங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்க தெரியாதா? நாங்களாம் அந்த காலத்திலேயே அப்படி பேசுவோம் பேச்சாளியே தெரியுமா? என்னங்க சகோதர சகோதரிகளே, அப்படி சொல்லக்கூடாது, கோவப்படுவீங்க. பேரம்பேத்திகளே, மகன்மார்களே, மகள்களே, எல்லாத்துக்கும் நீங்க நான் தான் கேள்வி கேட்க போறேன். இன்னைக்கு கேள்வி என்னண்டா, பேராண்டி கார்த்தி அங்கம்மா கிட்ட டிஷ்வாசர் எம்புட்டுன்னு சொன்னியா விலை, அதுதான் இன்னைக்கு கேள்வி. எல்லாம் கரெக்டா ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆமாங்க சகோதர சகோதரிகளே, இதுதான் இன்னைக்கு கேள்வி. எல்லாரும் கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. வீடியோ கொஞ்சம் லேட்டா வந்திருக்கு, கோச்சிக்கிறாதீங்க. புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல்ரெடி பாக்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு வீடியோல சந்திக்கலாங்க.